விக்கிரவாண்டி அருகே உள்ள ஆசாரங்குப்பத்தில் வாக்காளர்களுக்கு கொடுக்க திமுக கிளை செயலாளர் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வேட்டி சேலைகளை சாலையில் கொட்டி பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆசாரங்குப்பம் கிராமத்தில் வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக திமுக கிளை செயலாளர் ராமலிங்கம் வீட்டில் வேட்டி சேலை சட்டை உள்ளிட்டவைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக பாமகவினருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து ராமலிங்கம் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்ட வேட்டி சேலை உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்த பாமகவினர் அவற்றை சாலையில் கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த துணை காவல் கண்காணிப்பாளர் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட வேட்டி சேலை ஆகியவை தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டன.
புடவை புடவை அந்த புடவை எல்லாத்தையும் கொடுங்க மேல.
இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி தொகுதியில் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்ய வைத்திருந்த வேட்டி சேலைகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவத்தில் திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆசாரங்குப்பம் கிராமத்தில் திமுக கிளை செயலாளர் ராமலிங்கம் என்பவரின் வீட்டிலிருந்து வாக்காளர்களுக்கு வழங்க இருந்த வேட்டி சேலை சட்டை உள்ளிட்டவைகள் போர் கைப்பற்றப்பட்டு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் அதிகாரிகளும் காவல் அதிகாரிகளும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக வீட்டிற்குள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வேட்டி சேலைகளை திமுகவினர் கொல்லைப்புறம் வழியாக எடுத்து செல்ல உதவி செய்துள்ளதாக அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். விக்கிரவாண்டி தொகுதியில் தோல்வியடைந்து விடுவோம் என்று அஞ்சி நடுங்கும் திமுக அரசு எந்திரத்தின் உதவியோடு வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்கவும் தேர்தல் நடைமுறையை சீர்குலைக்கவும் முயல்கிறது என கூறியுள்ளார். விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் விரும்பினால் வாக்காளர்களுக்கு கையூட்டு கொடுக்க முயன்ற திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.